ஆதியே துணை. எமன் படர் அடிபடு திருமெய்ஞ்ஞானக் கொரல். யுக இறுதி நீதி தீர்ப்பு கர்த்தர் பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளிச் செய்தது. வையகத்தையும் வானகத்தையும் சர்வ கால காலங்களையும் சர்வ காலத்திற்குள் அடங்கிய அழிவிலா நித்திய பூரண மேம்பாடுகள் அனைத்தையும் கையில் வரவழைத்து தரும் கிரயத்தை உடையது இந்த திருமெய்ஞ்ஞானக் குரல். தெய்வமே ஆணையிற்கிளர்ந்த இந்த நூலில் செயல் இல்லாத வாசகமே கிடையாது. வாக்கியம் இரண்டு, பக்கம் இருபது தொடர்ச்சி. மனித குலத்திற்கு முக்கியமானது வாழ்க்கை. அவஸ்தை, அவமானம், கஷ்டம், நஷ்டம் முதலிய எந்த இடரும் இல்லாத வாழ்க்கை அல்லவா வாழ்க்கை. அந்த நித்திய பேரின்ப வாழ்க்கையை இந்த ஊன உடலில் அடைய முடியும்? முடியாது. அலகையாகி அவஸ்தைக்கு போகிற உடல் வேறு, இளமை மாறாத பேரின்பம் அனுபவிக்கும் பரமபத உடல் வேறு. தீட்டும் பரிசுத்தமும் பக்கத்திலாயிருக்கிறது. இது அஸ்தகிரியானால் அது உதயகிரியன்றோ? ஆலயம் தெய்வம் என்றதும் மக்கள் எண்ணம் எங்கே போகிறது? திருப்பதி, திருத்தணி, காஞ்சி, காசி, சிதம்பரம், ஸ்ரீரங்கம் முதலிய இடங்களுக்குத்தான் போகிறது. அங்கே மேற்சொன்ன அந்த செயல் இருக்கிறதா? யமனணுகா பரிசுத்த தவமாகிய தனி செயலை செய்யும் உயிருடைய தெய்வம் இருக்கிறதா? இல்லை. மக்களுக்கு தெய்வம் ஒன்று வேண்டும் என்று ஞாபகமூட்டவே அவைகள் உண்டாக்கப்பெற்றன. ஆனால் நிஜ ஆலயத்தையும் மெய்ச்செயலுடைய தெய்வத்தையும் ஒருவன் தேடி அடையாவிட்டால் நீண்டகால அவஸ்தையே வந்துவிடும். யமனுடைய அமளியை தடுத்து நித்தியத்தில் ஆக்கும் ஒரு மெய்ஞான தெய்வத்தினுடைய உதவி நமக்கு வேண்டும் என்ற நினைவு நன்மனத்தவர்களுக்கே வரும். ஆகவே எது மெய்ஞான தெய்வம்? இறுதியில் யமனிடத்தில் சிக்கி நாறி புழுத்து சாகாமல் பரிசுத்த முக்தி தேகத்தில் புகுத்தாட்டி வைக்கும் ஈசனுடைய சக்தியை செயலாக்க மனித தேகம் ஏற்று வந்து நாசிக்கு வெளியே மூச்சோடாத தவவல்லபத்தில் உலகில் ஒப்பற்று விளங்குபவர்களே தெய்வம். இந்த செயலுடைய தெய்வம் இந்த சாகாக்கலை வைபவச் சிறப்பில் மக்களை ஏற்றுவிக்கும் தெய்வம் இன்று எங்கே இருக்கிறது? நன்றாக தேடிப்பார். அறிவு கொண்டு ஆலோசனை பண்ணி மாறாட்டம் இல்லாமல் நேராக நினைத்துப்பார். செயலுடைய தெய்வம் அல்லவா மனிதனுக்கு வேண்டும்? குறியில்லாதவன் ஆண்மகனா? நாணமில்லாதவள் பெண் பிள்ளையா? பரம பதத்திலாக்கும் செயல் இல்லாதது தெய்வமாகுமா? அவைகளை நம்பித்தானே பாடுபடுகிறார்கள், செலவு செய்கிறார்கள். நீயும் அப்படித்தானே இருந்தாய். இப்ப நினைத்துப்பார். யமனிடமிருந்து தப்ப எப்படிப்பட்ட அறிவும் யாருடைய நேசமும் வேண்டும்? தெய்வம் இருக்குமிடம்தானே ஆலயம், செயலுடையது தானே தெய்வம்.
செயலுடைய மெய்ஞான தெய்வம் இருப்பது ஒரு மரத்தடியே ஆனாலும் ஒரு காவனமே ஆனாலும் பெரிய முத்து மாளிகையே ஆனாலும் அதுவே ஆலயம். செயலுடையதுதானே தெய்வம். செயலுடைய மெய்ஞான தெய்வம் இருப்பது ஒரு மரத்தடியே ஆனாலும் ஒரு காவனமே ஆனாலும் பெரிய முத்து மாளிகையே ஆனாலும் அதுவே ஆலயம். இங்கு தவிர வேறு எங்காவது நிஜ செயலுடைய ஆலயம் உண்டா? மெய்ஞான தெய்வம் உண்டா என்று நமது பிரம்மோதய மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் அருளிச் செய்துள்ளார்கள். நமஸ்காரம்.